தேசிய நெடுஞ்சாலை மைல்கல்களில் ஹிந்தியை எழுத அனுமதித்த டி ஆர் பாலுவை திமுக விட்டு நீக்க மு க ஸ்டாலின் தயாரா என மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் கன்னியாகுமரி அருகே நரிக்குளத்தில் இருபத்தோரு கோடி ரூபாய் செலவில் பாலம் அமைப்பதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு பணிகளை துவங்கி வைத்தார். நூற்றி இரண்டு மீட்டர் நீளத்தில் ஒரு உயர்மட்ட பாலம், தலா பத்து மீட்டர் நீளத்தில் இரண்டு சிறு பாலங்கள், ஆயிரத்து ஐநூறு மீட்டர் நடைபாதை ஆகியவை அமைப்பதற்கான பணிகளை மத்திய அமைச்சர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள மைல் கற்களில் ஹிந்தியில் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டதற்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி நடந்தபோது மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் டி ஆர் பாலுவே அனுமதி அளித்ததாக கூறினார். எனவே இதற்கு பொறுப்பேற்று திமுகவை மு க ஸ்டாலின் கலைப்பாரா என்று பொன் ராதாகிருஷ்ணன் கூறினார்.
அந்த மைல்கல்ல வந்து இந்தி எழுத்துக்கள் போடக்கூடியது. இந்த ஆணை பிறப்பித்தது ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி பிறப்பிக்கப்பட்டது. அன்று தமிழகத்திலே இருந்த ஆட்சி திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த ஆணையை பிறப்பித்த அமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழக காங்கிரஸ் கூட்டணியில் மத்தியில் இருந்த அரசாங்கம், அதனுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள். தமிழ்நாட்டில் ஹிந்தியில் எழுத வைக்கக்கூடிய அழுத்தம் கொடுத்தது ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஆறு அப்போல்லாம் கொடுத்தவங்க. அப்படின்னா கட்சியை கலைக்கணும், அப்படின்னா கட்சியை கலைக்கணும். ரெண்டு வேஷம் போடக்கூடாது, ஏதாவது ஒரு வேஷத்தில் இருங்க.
தமிழக விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரண நிதியாக ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயை மத்திய அரசு அளித்துள்ளதை சுட்டிக்காட்டிய பொன் ராதாகிருஷ்ணன், எனவே கூடுதல் நிதியை பெற டெல்லியில் போராடும் தமிழக விவசாயிகள் தமிழக அரசை தான் வலியுறுத்த வேண்டும் என்றார்.
இரண்டு முறை விவசாயத்துறையினுடைய அமைச்சர் அவர் சந்திச்சிருக்கிறாரு. இரண்டு முறை நிதித்துறை அமைச்சர் அருண்ஜேட்லி சந்திச்சிருக்கிறாரு. நீர்வளத்துறையினுடைய அமைச்சர் அவர் சந்திச்சிருக்கிறாங்க.
இடைத்தேர்தல் நடைபெறும் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்படுவதை தடுக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் கடமை என்று கூறிய பொன் ராதாகிருஷ்ணன், இடைத்தேர்தலை தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் கூறினார்.
அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு மாநில அரசாங்கத்திடமிருந்து வரக்கூடிய விஷயங்களை கண்காணிப்பு. பணப்பட்டுவாடா நடத்துறதுன்னா முழு அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. எல்லா கட்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய அதிகாரம், கூடிய அதிகாரம் அவங்க கையில் இருக்குது. அவங்க அதை பயன்படுத்தட்டும்.